Hello friends, welcome to my channel. எங்கள் ஊர் ஸ்பெஷல் அரிசியும் பருப்பு சாதம் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ குக்கரில் கல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை தழை, சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக சேர்த்திருக்கேன் நான். இது தக்காளி இல்லாமையும் செய்யலாம், நான் எப்போவுமே தக்காளி சேர்த்துவேன். கொஞ்சம் சீரகம், பூண்டு, வரமிளகா 3 தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து சேர்த்திக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் அளவு தண்ணி எடுத்து நல்லா உப்பு போட்டு கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியும் பருப்பும் நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் தேங்காய் போடுவோம் பருப்பு சாப்பாட்டுக்கு. துருவியும் போட்டுக்குவோம், இந்த மாதிரி கீட் கீட்டாக கட் பண்ணியும் போட்டுக்குவோம். நான் இப்போ கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் நல்லா இறங்கிருச்சு. இதை ஓப்பன் பண்ணி நான் வச்ச பருப்பு சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நிறைய சாப்பாடு இருக்கிறதுனால அதில் கிளற முடியாது. நான் ஹாட் பாக்ஸில் இப்போ மாற்றிக்கிறேன். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் நம்ம அந்த தேங்காயெல்லாம் போட்டிருக்கிறதுனால. ஒருத்தன் என்னை ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டே இருக்காங்க. Okay, bye, thank you.